ஒட்டுமொத்த ஈழ தேசமுமே சிவபூமி.
அதில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த அர்ச்சனை செய்கிற ஆட்கள்லாம் அங்கால கியூவாக நிற்கி
கூப்பிட்டு, மகனே இந்தா உன்னுடைய
பார்த்தீங்கன்னா இன்றைக்கு மட்டும்தான் வந்து இந்த சிறப்பு கிடைக்கும்.
பாலாவியில் பார்த்தீங்கன்னா பக்தர்கள் தீர்த்தம் ஆடுறதை பார்க்கலாம். இதில் ஒரு பிரம்மாண்டமான சிவன்.
இதோட 10வது மூடை
என்பதை நாங்கள் உரக்கச் செல்வோம். கொஞ்சம் கையை
தாய் தமிழர் வணக்கம். இன்றைக்கு என்ன காணொலி பார்த்தீங்கன்னா வந்து சிவராத்திரியை முன்னிட்டு பஞ்ச ஈச்சரமான ஒரு ஈச்சரமான திருக்கேச்சர ஆலயத்தில் நிற்கிறோம். இங்கே தெரியும் புனித தீர்த்தக்கரையான பாலாவி இருக்குது. அதை முன்னிட்டு இந்த காணொலி பதிவேற்றேன். இன்றைய தினம் இந்த ஆலயத்தில் என்ன மாதிரி இந்த சிவராத்திரி நடக்குதுன்ற பதிவேற்றேன். ஆலயத்துக்குள்ளே வீடியோ எடுக்க முடியாது, அதனால் உள்ள எடுக்கல. சில கட்டங்கள் வரும், உள்ளே இருந்து எடுத்த கட்டங்கள். காலையை தொடர்ந்து பார்ப்போம் இங்கே என்ன மாதிரி நடக்கான்னு. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கோம். நான் திருக்கோணேஸ்வரர் ஆலயம் காணொலியும் பதிவேற்றுவேன். தொடர்ந்து பாருங்க காணொலி. திருக்கேச்சரம் போகிறதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா முழங்காவில் பிள்ளையார் ஆலயம். இங்கேயும் ஒரு புதுமை நடந்த ஆலயம். அங்கதான் நம்ம எல்லாரும் நின்று கும்பிட்டு போறதை வந்து பார்க்கக்கூடிய இருக்குது. இந்த பிள்ளையார் ஆலயத்தில் இருக்க கிணறுக்கும் அடி தெரியாதுன்ற மாதிரி கூறுகிறார்கள். எனக்கு உண்மையோ தெரியாது. மிகவும் ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயம்.
மன்னாரில் நின்றாடும் நாதன்.
இப்போ கேச்சர ஆலயத்தின் நுழைவாயிலால் நாங்கள் போய்கொண்டிருக்கோம். இதில் இருக்கிறது உங்களுக்கு தெரியும். இது ஒரு குற்ற பிரதேசம். இது வந்து ஒரு உங்களுக்கு தெரியும், ஒரு புதகுழி இருந்த இடம். அதை தாண்டி தான் நாங்கள் இப்போ போகிறோம். போலீஸ் வாகனம் போகுது. இதனால இப்படியே போய் நாங்கள் கோணேஸ்வர ஆலயத்துக்கு போகணும். இப்போ நாங்கள் போகிறதுன்னு இடக்கை பக்கம் பார்த்தீங்கன்னா இதில் பத்தடியார்கள் நடந்து போகிறத வந்து பார்க்கக்கூடிய இருக்குது. ஒளிவரிக்கையில் இப்போ வந்து தேவாரம் பாடிக்கொண்டிருக்கிறோம்.
கொஞ்சம் இன்னும் முன்னுக்கா போகலாம் போல நடக்குது. பஞ்ச ஈச்சரமான ஒரு ஈச்சரம் திருக்கேதீஸ்வரத்தில் நிற்கிறோம். திருக்கேதீஸ்வரம் என்றால் உங்களுக்கு தெரியும், புனித தீர்த்தமான பாலாவி தீர்த்தம் இருக்கிற இடம். இங்கே தான் இந்த சிவராத்திரி அனுஷ்டிக்கிறதுக்காக பக்தர்கள் வந்திருக்கிறத வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய இருக்குது. அதோட அதிக அளவிலான மக்கள் இந்த இடத்துல வந்திருக்கிறோம். பத்து அடியார்கள், போர்த்துகேசர், ஒல்லாந்தர், பிரித்தானியர், அதாவது இந்த காலப்பகுதிகளில் இந்த இந்து மக்களோட கோயில்களை வந்து அதிகமாக அழிக்கப்பட்டது. அந்த அழிக்கிறதுல இந்த கோயிலும் வந்து ஒன்றாக பார்க்கப்படுகின்றது. ஆனால் இந்த இந்து கோயில்களை அழித்து தங்களுடைய மதத்தை பரப்புறதுல வந்து இந்த மேலத்தேவர் அதிகமாக ஈடுபட்டிருந்ததையும் இந்த புராண கதைகளில் நாங்கள் கேள்விப்பட்டதாக இருந்தது. அதோட வரலாறுகள்லையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. பாலாவியில் பக்தர்கள் நீராடிவிட்டு தீர்த்தம் எடுத்துக்கொண்டு சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் செய்கிறத வந்து பார்க்கக்கூடியா இருக்குது. இதில் பார்ப்போம். இந்த பாலாவிக்கு போனால் பார்க்கலாம்.
வயலின் வித்துவான் செல்வி சரஸ்வதி சுப்பிரமணியம் அவர்களை உடனடியாக மேடைக்கு அழைக்கின்றோம்.
இதில் பாருங்க பக்தர்களும் எவ்வளோ பேர் தீர்த்தம் எடுத்துக்கொண்டு போயினோம்.
செல்வி சரஸ்வதி சுப்பிரமணியம் அவர்களை வயலின் வித்துவான் செல்வி சரஸ்வதி சுப்பிரமணியம் அம்மா அவர்களை உடனடியாக மேடைக்கு அழைக்கின்றோம்.
பக்தர்கள் பால் குடம் எடுத்துக்கொண்டு போகிறத பார்க்கக்கூடியதாக இருக்குது. பாற்குடம் எடுத்துக்கொண்டு போகிறதுக்கு எவ்வளோ பக்தர்கள் வரிசையில் நிற்கிறத வந்து அவதானிக்கலாம். பாலாவி தீர்த்தத்தில் நீராடி விட்டு இப்போ பக்தர்கள் பாற்குடம் எடுக்கிறதுக்கு அதே தோய்ந்த உடுப்போடு செல்வதை வந்து இந்த இடத்துல பார்க்கலாம்.
இதோட நீங்கள் பார்க்கலாம் ட்ரோன் வீடியோவும் இந்த இடத்துல வரும். பாலாவியில் பார்த்தீங்களா பத்தர்கள் தீர்த்தம் மாறுறதை பார்க்கலாம்.
தீர்த்தம் எடுத்து எம்பெருமானுக்கு அபிஷேகம் செய்கின்ற அடியார்களின் கவனத்திற்கு, ஆலயம் நாளை காலை வரை திறந்திருக்கும். நான்காவது ஜாம பூசை வரை ஆலயம் திறந்திருக்கும்.
பாலாவி தீர்த்தம் எடுத்துக்கொண்டு செல்கிற பக்தர்கள் இதில் பார்க்கக்கூடியதாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இரண்டு பக்கங்களால் பாதை விட்டு கிடக்கு. ஒரு பக்கத்தால் போகிறது, ஒரு பக்கத்தால் வாரேன்னு சொல்லி. அப்படின்னா தான் இந்த பத்தரில் நெரிசலை வந்து கட்டுப்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா கஷ்டம் கட்டுப்படுத்துறது. அதுக்குள்ளேயும் ஒரு ஆள் ரெண்டு பேர் இங்கே பக்கத்தில் வாரதையும் வந்து அவதானிக்கக்கூடிய இருந்தது. இதில் பத்தர்கள் வந்து இப்போ சிவலிங்கத்தை சிவபெருமானை வழிபாடு செய்துட்டு இந்த இடத்துல வந்து அமர்ந்திருக்கிறத வந்து அவதானிக்கலாம். ஆலயத்துக்கு முன்பக்கம் நாங்கள் வந்திருக்கிறோம். பாற்குடம் எடுத்துக்கொண்டு வரார்கள், அந்த பக்கத்தால் செல்கின்றார்கள். அப்போ நாங்கள் இந்த பக்கத்தால் ஆலயத்தின் முன்பக்கம் ஆலயம் உள்ளே செல்ல போன்றோம். ஆலயத்தில் இந்த கரையில் இருப்பவர்களை பார்த்தீங்கன்னா ஜாசம் கேட்கறதுக்கு இருக்கிறார்கள். அதோட STF பாதுகாப்பெல்லாம் வழங்கப்பட்டிருக்குது ஆலயத்துக்கு. மிகப்பெரிய ஒரு சிவன் சிலை பாருங்க, இவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. இதில் ஒரு பிரம்மாண்டமான சிவன் சிலையை வந்து பார்க்கக்கூடியா இருக்குது.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம். என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்டது, என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லரோ, என்னிலே இருந்து இருந்து நான் உணர்ந்து கொண்டேனே. ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம். இடது கண்கள் சந்திரன், வலது கண்கள் சூரியன், கிழக்கு சங்கு சக்கரம், பலகை சூலம். இடது கண்கள் சூரியன், வலது கண்கள் சந்திரன், கிழக்கு சங்கு சக்கரம், பலகை சூலமான்மலர், எடுத்த பாத நிழல்வழி எட்டு திக்கும் அம்புரம், உடல் கலந்து நின்ற மாயம் யாவர் காண வல்லரே. ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய. அம்பலத்து எம்பு கொண்டு அகங்களில் நலசகுமோ, அம்பு மற்ற காற்றடல் கலங்கின்ற கலங்கமோ, இன்பமற்ற லோகியை இருளும் வந்து அணுகுமோ, கம்பனம்பலத்துளே தன்னெழுந்த மாயமே. ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய. கார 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 காவலூழி காவலன், கோர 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 கோரல் என்ற புண்ணியன், மாற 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 மரங்கள் கைதத்தை, ராம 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 என்னும் நாமமே. ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய. நாடு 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 மாண்ட போன மாந்தர்கள் கோடி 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 நிறைந்த கோடியே. ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய, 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 ஓம். என்னிலே இருந்த
ஆலயத்துக்கு முன்றல்ல பாருங்க, எவ்வளோ பக்தர்கள் வந்து சிவராத்திரி அனுஷ்டிப்பதற்காக வந்து இருக்கிறத வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஆலயத்துக்கு முன்னுக்கு பெரிய பெரிய பந்தல்கள் அமைக்கப்பட்டிருக்குது. இந்த பக்தர்கள் அதில் இருப்பதற்கு. ஏன்னா காலையில் நேற்றெல்லாம் வந்த பக்தர்கள் இந்த ஆலய சூழலில் வந்து அமர்ந்திருந்து இந்த சிவராத்திரியை முன்னிட்டு விரதத்தை அனுஷ்டிப்பதற்காக இந்த இடத்துல வந்திருப்பார்கள். STF பாதுகாப்பெல்லாம் வழங்கப்பட்டிருக்குது. இதில் பாருங்க, நெய் விளக்கு ஏற்றுற அடியார்களை வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது. அர்ச்சனை செய்வதற்கு பார்த்தீங்கன்னா பக்தர்கள் லைனில், அதாவது வரிசை கிரமமாக நிற்பதையும் வந்து அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. சிவபெருமான வழிபாடு செய்வதற்கு முதல் பார்த்தீங்கன்னா இதில் நந்தியம்பெருமானையும் இதில் வழிபாடு செய்வது நல்லம்.
இல்ல, நான் சொல்லி செய்கிறேன். எனக்கு நான் நிம்மதியை செய்கிறேன்.
நீ என்னன்னு சொல்லி செய்வாய்?
அதில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த அர்ச்சனை செய்கிற ஆட்கள்லாம் அங்கால கியூவில் நிற்கணும். பார்த்தீங்கன்னா இன்றைக்கு மட்டும்தான் வந்து இந்த சிறப்பு கிடைக்கும். அதாவது எங்கண்ட கையால் நாங்களே வந்து அபிஷேகம் செய்கிற அந்த பாக்கியம். பார்த்தீங்கன்னா அன்றைய காலமேலேருந்து இப்படி அந்த க்யூவில் வந்து வந்து நிற்காமல் அப்படியே அபிஷேகம் செஞ்சு கொண்டே இருக்கணும்.
தண்ணி ஊத்துறாங்க. அங்க தண்ணி எடுத்து ஊத்துறாங்க.
அதாவது 10 மூட்டை திருநூறு வந்து இவ்வளோ நேரமும் நிறைவடைந்திருக்குதாம்னு சொல்லி இந்த கோயிலில் திருப்பணி செய்கிறாம ஒரு ஆள் சொன்னதை வந்து பார்க்கக்கூடிய இருந்தது. நெய் விளக்கு ஏற்றுற வழிபடுற பக்தர்களை இந்த இடத்த பார்க்கக்கூடியதாக இருக்குது.
ஆனந்த நடமிடும் பாதன் பொன்னம்பலவாணன் சிதம்பரநாதன் ஆனந்த நடமிடும் பாதன் ஆனும் டமருகமும் கைகளில் ஆட மதியும் மலரும் கமல் திருமுடியாட மானும் டமருகமும் கைகளில் ஆட மதியும் மலரும் கமல் திருமுடியாட பிண்டாவும் திருவடிகள் சிலம்பசைந்தாட சடையும் புலியுடையும் கலந்தசைந்தாட பிண்டாவும் திருவடிகள் சிலம்பசைந்தாட சடையும் புலியுடையும் கலந்தசைந்தாட ஆனந்த நடமிடும் பாதன் ஆனந்த நடமிடும் பாதன்.
பொன்னம்பலவாணன் சிதம்பரநாதன் ஆனந்த நடமிடும் பாதன். தத்தை மொழி சிவகாமி மணாளன் சத்வகுணம் 14 உலகாளன். தத்தை மொழி சிவகாமி மணாளன் சத்வகுணம் 14 உலகாளன். சர்வமதி பொருளாளனையாளன் சதா நிஜ அன்பர் வணங்கும் காலன். சர்வமதி பொருளாளனையாளன் சதா நிஜ அன்பர் வணங்கும் காலன். சர்வமதி பொருளாளனையாளன் சதா நிஜ அன்பர் வணங்கும் காலன். சதா நிஜ அன்பர் வணங்கும் காலன். தத்தரி கிடதிமி ஜனுத ஜனுததி தகததி மினதோ ஜன ஜன ஜன. தத்தரி கிடதிமி ஜனுத ஜனுததி தகதரி மினதோ ஜன ஜன ஜனகன. பக்தர்கள் முனிவர்கள் இமையோர்களும் புகழ்வாரவம் புணர்ந்தே தடை மதியாடம். பக்தர்கள் முனிவர்கள் இமையோர்களும் புகழ்வாரவம் புணர்ந்தே தடை மதியாடம். தாம் தகிட மபனித பம பமகரி குகுந்தரி தகதி தகதி மிதாம் தாம் தாம் தகிட மபனித பம பமகரி குகுந்தரி தகதி தகதி மிதாம் தாம் மபனி சரி மகரி சனி பா பனித பா பமகரி தகதி ஆனந்த நடமிடும் பாதன். பொன்னம்பலவாணன் சிதம்பரநாதன் ஆனந்த நடமிடும் பாதன். பொன்னம்பலவாணன் சிதம்பரநாதன் ஆனந்த நடமிடும் பாதன்.
வார்த்தை நாங்கள் ஆரம்பிப்பதற்கு முன்பதாக இந்த மண்ணை பற்றி நான் கொஞ்சம் இறுக்கமாக சொல்ல வேண்டும் அப்பா. புறநானூற்றிலே ஒரு கதை ஒன்று இருக்கிறது. அதாவது போர்க்களம் மூண்டு விட்டது, எதிரிகளுடன் போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அப்பொழுது தாய்க்கு ஒரு செய்தி வருகின்றது. யாருக்கு செய்தி வருகிறது? நீங்க பேசினாதான் நானும் பேச நல்லா இருக்கும். யாருக்கு செய்தி வருகிறது? சத்தமாக. தாய்க்கு ஒரு செய்தி வருகிறது. ஓடி வருகிறார். அம்மா, முந்தைய தினம் உன்னுடைய தந்தை இறந்து விட்டார், இன்று உன்னுடைய கணவர் இறந்து விட்டார், போர்க்களத்திற்கு போவதற்கு யாரும் இல்லை.
என்று சொல்லி அந்த படை வீரர் வந்து சொல்கிறார். அப்பொழுது அந்த தாய் சற்றும் தலைக்காமல், கொஞ்சம் கூட தலை சீவ தெரியாமல், கொஞ்சம் கூட தலை சீவ தெரியாத தன்னுடைய மகனை கூப்பிட்டு, மகனே இந்தா உன்னுடைய வாளை கொண்டு போ, போர்க்களத்திலே வென்று வா அப்படி என்று சொல்லி போர்க்களத்திலே அந்த மகனை அனுப்புகின்றாள் அந்த தாய். மகனும் போகின்றார். சிறு பாலகன் அல்லவா, அந்த சிறு பாலகனும் போகின்றார். எதிரே யானை நிற்கின்றது. யானையை பார்த்து அந்த பாலகன் சொல்கின்றான், நீ ஒற்றை கையுடன் நிற்கின்றாய், நான் இரண்டு கையுடன் வாளோடு நிற்கின்றேன். உன்னோடு போர் புரிவதற்கு எனக்கு எதற்கு இரண்டு கைகள் ஒரு வாள், அதனால் இந்த வாள் எனக்கு தேவையில்லை என்று தூக்கி போடுகின்றார். யானை அடித்து அந்த குழந்தை நெஞ்சிலே அம்பு வாங்கி இறந்து விட்டது. தாய்க்கு செய்தி போகின்றது, அம்மா உன்னுடைய குழந்தை இறந்து விட்டார், முதுகிலே அம்பு வாங்கி இறந்து விட்டார் அப்படி என்று சொல்லி செய்தி போகின்றது. தாய் நெருப்பிலே கால்களை கொதித்தது போல, எப்படி பிள்ளை இறந்தால் எப்படி வலிக்குமோ அதை விட 10 மடங்கு வலியோடு அந்த தாய் ஓடுகிறா. எதுக்கு ஓடுகிறா? பிள்ளை இறந்ததுக்காக ஓடலப்பா, என்ற பிள்ளை நெஞ்சில் அம்பு வாங்கி இறந்து விட்டான், அவன் ஒரு கோழையாக இறக்க கூடாது என்பதற்காக ஓடுகின்றாள். ஓடுகிற நேரம் அந்த போர்க்களத்திலே அந்த வீர மரட்டி, அந்த வீர மங்கை அந்த பிள்ளையை மடியிலே தூக்குகின்றாள். அந்த பிஞ்சு குழந்தை நெஞ்சிலே அம்பு வாய்ந்திருக்கின்றது. எங்கே என்னுடைய பிள்ளைக்கு முதுகிலே அம்பு வாய்ந்து இறந்து விட்டார் என்று சொல்லி என்னுடைய பிள்ளையை கோழையாக மாற்றிய அந்த படை தளபதியை தேடிக் கொள்கின்றாள் அந்த புறநானூற்றினுடைய தாய். ஏன் நான் இதை சொல்கிறேன் என்று சொன்னால், தாய் தந்த தமிழுக்கு ஏதுங்கு மூத்த மொழி முடிவொன்று காணத்தான் முடியாத வானவழி, வாழத்தான் வழி என்று காட்டித்தான் தந்த மொழி, வாழ்வோமே வளர்வோமே வழிகாட்டியாகும்படி. போர் நிறைந்த உலகில் நாம் அறிந்த வீரம் வேருருவி சென்று விசும்பாக மாறும் என்று எப்படி சங்கிலிய மன்னன் மதம் மாறியவர்களை எல்லாம் கொன்று தீர்த்து இந்த சைவத்தை தலை நிமிரச் செய்தானோ, அதேபோல் இன்றும் எம்முடைய கையிலே அருவாளை எடுக்க வேணாப்பா, துப்பாக்கியை எடுக்க வேணாப்பா, அறிவான வாளை எடுப்போம், திருமுறைகளை எடுப்போம், நமச்சிவாய மந்திரத்தை எடுப்போம். இந்த மன்னார் மாவட்டம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த ஈழ தேசமுமே சிவபூமி என்பதை நாங்கள் உரக்கச் செல்வோம். கொஞ்சம் கையை தட்டுங்கப்பா, நெஞ்சு நோகுது.
பாலாவில தீர்த்தம் எடுத்து பால்குடம் எடுத்து பார்த்தீங்கன்னா இதில் பக்தர்கள் வரிசைக்கிரமாக நிற்கிறார்கள் உள்ள போய் சிவனுக்கு அபிஷேகம் செய்வதற்காக.
கோயிலில் சிவபெருமான வழிபாடு செய்துட்டு இதில் பார்த்தீங்கன்னா பக்தர்கள் இப்போ திரும்ப போய் கொண்டிருக்கிறோம். இந்த கடைகளுக்கு மற்ற இந்த சாமான்கள் பண்ணுறதுக்கு போய் கொண்டிருக்க வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது.